அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு இன்னைக்கு நம்ம இங்கே தான் பார்க்க போகிறோம். எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? பார்க்கலாமா? ம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லா யஸ்தஹீ அன் யضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. இப்போ சட்டங்கள் பார்த்துடலாமா? இது வரைக்கும் சொல்லியிருக்கேன்னா சட்டங்கள் முதல்ல பார்த்துடலாம், அதுக்கு அடுத்த ஆயிட்டு அடுத்ததாக சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட்டு வந்து இன்ன அப்படிங்கும்போது நூனுக்கு மேலே சத்து வச்சுருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். எப்படி சொல்லணும்? இன்ன அப்படின்னு சொல்லணும். இங்கே பாருங்க, அவ்வாஹுங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் வந்திருக்கா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவ்வாஹுங்கிற வார்த்தையை நல்லா வந்து வாய் நிறைய காற்று வச்சு சொல்லணும். அப்போது இன்னவ்வாஹ லா யஸ்தஹீ. இங்கே பாருங்க, சின்ன மது கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வந்து ஒரு கடா ஜேரும் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இதை நாலு அலிஃபுக்கு நீட்டணும். லா யஸ்தஹீ நாலு அலிஃபுக்கு நீட்டுறதுனா எப்படி தெரியுமா? நம்ம வந்து விரல்களை விட்டுடணும். விரல்கள் என்ன செய்யணும்னா லா எஸ் தஹ் ஈ இப்படி நம்ம வந்து விரல்கள் வந்து இப்படி வரணும். விடும்போது என்ன ஆகும்னாக்கா நமக்கு வந்து இதாகும். லா யஸ்தஹீ அப்படின்னு இழுத்துக்கிறோமா? அடுத்ததா ஐ இங்கே பாருங்க, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல சுக்குன்னு வந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்து நமக்கு உச்சரிப்பில் வராது. அது போக நமக்கு இங்கே வந்து இன்னொரு சட்டம் கூட இருக்குது. என்னென்னா நூனே சாக்கின் வந்திருக்காமா? நூனே சாக்கின் அடுத்ததா யா வந்திருக்கு. லா யஸ்தஹீ ஐ யரிப. இங்கே வந்து நூனே சாக்கின் வந்திருக்கா? நூனே சாக்கின்ங்கிறதா யா வந்திருக்காமா? அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்? இங்கே வந்து நமக்கு இதகாம் பில்குன்னாவுடைய சட்டம் வருது. யா வந்து இதகாம் பில்குன்னாவுடைய எழுத்து. இங்கே நூனே சாக்கிங்கிறதா யா வந்துச்சுனாக்கா ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். அப்போ நம்ம எப்படி சொல்லணும்? ஐ ரிப மசலம்.
இங்கே மசலம் தன்வீனுடைய குறியீடு இருக்கா, அதுக்கு அடுத்ததான் மீம் வந்திருக்கு. மீம் வந்து இதகம் பில்குன்னாவுடைய எழுத்து. அப்போது நம்ம என்ன செய்யணும்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். இன்னொரு சட்டம் கூட இங்கே வருது. சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சு அப்படின்னா அந்த இரட்டை குறியீடுகளை நம்ம என்ன செய்யணும்? ஒற்றை குறியீடாக மாற்றி நம்ம ஓதணும். அப்போது மசலம் மா பஉலதம் ஃபமா ஃபௌகஹா. இங்கே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்? மசலம் ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதிருக்கோம். பஉலதம் இங்கே தன்வீனுடைய குறியீடு இருக்காமா, தோ ஜபர் இருக்குது. அடுத்ததாக ஃபா வந்திருக்கு. ஃபா இஹ்ஃபாவோட எழுத்து. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த தன்வீனை வந்து நம்ம வந்து குன்னா செஞ்சு ஓதணும். மா பஉலதம் ஃபமா ஃபௌகஹா ஃபஅம்மல்லதீன ஆமனூ. ஃப அம் அந்த மீமைக்கு மேலே சத்து வந்தனால நம்ம என்ன செய்யணும்? இந்த மீமை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். ஃப அம்மல்லதீன அதே மாதிரி சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல ஹரக்கத்துகள் இல்லை அப்படின்னா அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. அப்போ நம்ம எப்படி செய்யணும்? இந்த லாமுக்கு மேலே சத்து இருக்காமா, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துனா என்னது? அலிஃபு, இந்த ஒரு அலிஃபு, இந்த ரெண்டு அலிஃபு என்ன ஆகாது? நமக்கு உச்சரிப்பில் வராது. ஃப அம்மல்லதீன ஆமனு ஃபயஅலமூன அன்னஹுல் ஹக். இங்கே ஃபயஅலமூன அன்னஹு நூனுக்கு மேலே சத்து வந்தனால நம்ம என்ன செய்யணும்? நூனை வந்து நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். அப்போது அன்னஹுல் ஹக்கு. இங்கே பாருங்க, சுக்குன் பெற்ற எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல வந்து ஹரக்கத்துகள் இல்லைன்னா அந்த எழுத்து நமக்கு வந்து உச்சரிப்பில் வராது. அப்போ லாமுக்கு மேலே சுக்குன் வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்குது? அலிஃப் இருக்குது. அலிஃபுக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லை. அப்போ நமக்கு இந்த அலிஃப் என்ன ஆகாது? உச்சரிப்பில் வராது. அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம் வ அம்மல்லதீன கஃபரு ஃபயகூலூன். வ அம் மீமுக்கு மேலே சத்து இருக்கனால நம்ம என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு நம்ம நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். வ அம்மல்லதீன லாமுக்கு மேலே சத்து வந்திருக்கனால முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஹரக்கத்துகள் இல்லைன்னா அப்போ அந்த எழுத்துக்கள் நமக்கு உச்சரிப்பில் வராது. இந்த அலிஃபும் இந்த அலிஃபும் நமக்கு உச்சரிப்பில் வராது. இந்த மீமை கொண்டாந்து என்ன செய்யணும்? லாமில் ஜாயின் பண்ணணும். அப்போது வ அம்மல்லதீன கஃபரு ஃபயகூலூன மாதா அராதல்லாஹ் கஃபரு ஃபயகூலூன ஃபயகூலூன மாதா இந்த தால நம்ம மூணு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அராதல்லாஹு பிஹாதா மசலா. இங்கே பாருங்க, மீம் கொடுத்துருக்காங்க. மீமில் நம்ம வந்து கண்டிப்பான முறையில் நிப்பாட்டி தான் ஆகணும், சரிங்களா? ஜீமில் நம்ம நிப்பாட்டணும், துவாலை நிப்பாட்டணும், மீமில் வந்து கண்டிப்பாக நம்ம நிப்பாட்டணும், ஓகேங்களா? மசாலா அப்படிங்கிற இடத்துல இங்கே மசாலான்னு தானே நம்ம சொல்லணும், இது ஏன் மசாலா அப்படின்னு சொல்கிறோம்?
மாஷா அல்லாஹ், கரெக்டாக சொல்லிட்டீங்க. இங்கே நமக்கு வந்து வக்குஃபுடைய சட்டம் என்னென்னா, தோ ஜபர் வந்துச்சுன்னா அந்த இரட்டை குறியீடு தோ ஜபர் என்ன செய்யணும், ஜபரா மாற்றி நம்ம என்ன செய்யணும், நிப்பாட்டணும் இந்த இடத்துல. புரியுதுங்களாமா? இதுதான் இதனுடைய சட்டம். இப்படி தான் இந்த இடத்துல நம்ம உச்சரிக்கணும். நான் ஆல்ரெடி வக்குஃபுடைய சட்டம்லாம் நடத்தியிருக்கேன். நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பார்க்க கட்டினா நம்ம சேனல் பேஜ் செக் பண்ணி பாருங்கம்மா. இன்ஷா அல்லாஹ் எல்லா வீடியோஸுமே அதில் வரும் ஒன்று ஒன்றா. ஓகேங்களா? மசாலா. அடுத்ததான் யுலில்லு பிஹி கசீரன் வயஹ்தி பிஹி கசீரா. இங்கேயும் சேம் தான். நம்ம இங்கே எப்படி மசாலா நிப்பாட்டணுமோ அதே மாதிரி இங்கேயும் கசீரா அப்படின்னு நம்ம நிப்பாட்டுறோம். யுலில்லு பிஹி கசீரா, இந்த லாம் அலிஃப்ல நம்ம நிப்பாட்டக்கூடாது. த ராக்கு மேலே தன்மீனுடைய குறியீடு வந்ததுனால ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். இதகம் பில் குன்னாவுடைய எழுத்து வாவ். அதனால நம்ம என்ன செய்யணும், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். இன்னொரு சட்டம் என்னது, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல வந்து தன்மீனுடைய குறியீடான தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சுனாக்கா அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த இடத்துல இருக்கிற தோ ஜபரையும் தோ ஜேரையும் தோ பேஷையும் ஒற்றை குறியீடுகளாக மாற்றி நம்ம உச்சரிக்கணும். அப்போ பிஹி கசீரா வயஹ்தி பிஹி கசீரா, இங்கே நம்ம வந்து கசீரா அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். அடுத்ததாக பாருங்க, வமா யுலில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன். வமா யுலில்லு பிஹி, இங்கே நம்ம வந்து மூணு அலிஃபுக்கு நம்ம வந்து நீட்டி ஓதணும். எதை, இந்த ஹாவை மூணு ப்ளஸ் இந்த கீழே ஒரு கடா ஜேர் இருக்கா, அப்போது நாலு நாலு அலிஃபுக்கு நம்ம நீட்டி ஓதணும். பிஹி இல்லல் ஃபாசிகீன். நிப்பாட்டும் போது நூனுக்கு மேலே சுக்கு ஃபத்தஹ் இருக்கா, ஜபர் இருக்கா, நம்ம இதை என்ன செய்யணும், சுக்குனா மாற்றி நம்ம நிப்பாட்டணும். அப்போது இல்லல் ஃபாசிகீன் அப்படின்னு நம்ம அந்த இடத்துல நிப்பாட்டணும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாக்கா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கம்மா. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்னால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எல்லா வீடியோலுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதுக்காக நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன்னாக்கா, நம்ம சேனலை வந்து புது புது நண்பர்கள்லாம் விசிட் பண்ணுறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நிறைய சகோதரிகள் புதுசு புதுசாக நம்ம சேனலை பார்க்கறனால அவங்களுக்கு சொல்லணுமே தான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னாக்கா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபே பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்க இன்ஷா அல்லாஹ் இதன் மூலயமா ஓத ஆரம்பித்தாங்கன்னா அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஆயுசுக்கும் பின்னாடியும் நமக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் நன்மைகள் வரக்கூடியதாக இருக்குது. ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா.